சின்ன வீடு பாட்டுக்கிட்டே எங்கள் பாட்டி என்ன திட்டு திட்டுன்னு திட்டிடுச்சு ஏற படம் எடுத்து அப்படின்னா என் நல்லதானு பாட்டி எடுத்துருக்கேன் நல்லது என்ன நல்லா தானே உங்கள் அம்மா எல்லாம் குண்டு இல்லையா நல்ல படம் எடுத்தா கூட சில நேரங்களில் வந்து கையை க கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால இது ஜனங்கிட்ட போகுமா போகாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும் ஜனங்கிட்ட போகிறது அப்படிங்கிறது போனால் தானே தெரியும் அது நல்லா இருக்கா இல்லையாங்கிறது போகாமையே எப்படி தெரியும் இல்லை அந்த கேரக்டரு அழுதுகிட்ருக்கான் அவங்க அம்மா செத்து போச்சு ஆனால் நீங்கள் பேசுகிற டயலாக் வந்து எல்லோரும் மியூசிஷன் தான் கை தட்டி ரசிக்கிறான் சிரிச்சுக்கிட்டு இருக்கான் நான் அந்த அழுகிற கேரக்டருக்கு மியூசிக் போடுறதா சிரிக்கிற கேரக்டருக்கு மியூசிக் போடுறதா எப்படி போடுறதுனே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த நாட்களில் முக்கியமான ஒரு இடத்துல வந்து அவர் நிறுத்திட்டு கேட்டார் மரியாதைக்குரிய பத்திரிக்கையாளர் நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் அதே மாதிரி இத்தனை பாட்டிமார்கள்லாம் வந்து நடிச்சுட்டு வந்திருக்காங்க எவ்வளோ நேச்சுரலாக நடிக்க முடியுமோ அவ்வளோ நேச்சுரலாக எனக்கு சில நேரங்கள் அதில் வந்து ராஜ்குமார் டைலாக் எழுதினாரா இல்லை அவளே சொந்தமாக பேசிட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு சந்தேகம் வந்தது அந்தளவுக்கு ரொம்ப இயல்பாக வந்து பண்ணியிருந்தாங்க எல்லாத்துக்கும் மேடையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் முன்னால் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் முதலே சொல்லிக்கிறேன் நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது நாளிக்கி ஸோ இந்த புத்தாண்டில் திரைக்கு தமிழ் திரைக்கு ஒரு சிறப்பான செய்தி ஒரு சிறப்பான ஒரு இது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து இந்த ஆஹா இவங்க ஃபைண்டுன்னு சொல்லி இவங்க வந்து கிடச்சதுங்கிறதுக்க இதுதான் தமிழ் தினங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு ப்ரைட் ஃபியூச்சர் தெரியுது அப்படிங்கிற லெவலுக்கு இவங்க வந்ததுங்கிறது வந்து சினிமாவை நோக்கி வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அதனால் அவங்களுக்கு ஸ்பெஷல் தேங்க்ஸ் வந்து நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா நான் ஆஹா டீம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே தமிழ் இங்கே கரெக்டாக பேசுவாங்களா இல்லையா அப்படின்ட்டு இருந்தால் கவிதா வந்து ரொம்ப பிரமாதமாக பேசினாங்க நிறைய உதாரணங்கள் எல்லாம் வேறு சொன்னாங்க நிறைய பூ பூத்தது அவங்க சொல்லும்போது நான் கூட மீட்டிங்கில் சொல்லுவேன் எல்லா பூ வாசமும் வந்து காற்று எப்படி வீசுதோ அந்த ரேரக்ஷனில் தான் போகும் அந்த பூவாசங்கிறது ஒரே ஒரு பூவாசம் மட்டும் காற்று வீசுகிற திசைக்கும் எதிர்த்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன் என்னென்னா அந்த பூ ஒரு மனிதனுடைய நட்பண்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன் அந்த மாதிரி இவங்க வந்து சினிமாவில் எல்லாருமே கொஞ்சம் கமர்ஷியல் மைண்டு போட்ட காசு எடுக்கணும் ஏன்னா அவங்க அதில் தானே இருந்தாக்கணும் மறுபடியும் அதனால் எல்லாத்துக்கும் அந்த பயங்கிறது இருக்கும் அந்த பொறுப்புணர்ச்சி அந்த டென்ஷன் எல்லாமே இருக்கும் பட் இவங்க வந்து இதை வந்து ரிஸ்க் எடுத்து பரவாயில்ல என்கரேஜ் பண்ணணும் இந்த மாதிரி ஆட்களை என்கரேஜ் பண்ணால் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து ஆஹா ஃபைன் ஃபைண்ட் அப்படிங்கிறது இன்றைக்கி ஆரம்பிச்சது உண்மையிலே ரொம்ப ரொம்ப ராஜ்குமாருக்கு மட்டுமல்ல சினிமாவை நோக்கி வரக்கூடிய எல்லா இளைஞர்களுக்குமே வந்து அது மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் அதனால் தமிழ் திரையுலகம் சார்பாகவே நாங்கள் வந்து மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன் தாஜ் அவர் தாஜ்னூர் அவருக்கு ஸ்பெஷல் தேங்க்ஸ் சொல்லிக்கணும் என்னென்னா இந்த படத்தை வந்து பார்க்கணுன்னு அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி வர்ற வரைக்கும் எனக்கு தெரியாது ஆனால் வர்ற வழியில் தான் படத்தினுடைய பேர் என்ன இருங்கிறது நான் அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன் அவர் இந்த படத்துக்காக அவர் வந்து எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் ராஜ்குமார் சார் சொன்னாப்பிள்ளை அவர் சொல்லும்போது சொன்னார் இந்த படத்தில் எனக்கு எப்படி மியூசிக் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்கள் அப்படி வரும் எப்படி விஸ்வநாதன் ரீரிக்கார்டிங் வச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல நிறுத்திக்கிட்டார் தம்பி ஒரு சின்ன கன்ஃபியூஷனாக இருக்குது என்ன பண்ணுறதுன்னு என்ன என்னென்ன அப்படின்னு இல்லை அந்த கேரக்டரு இருக்கான் அவங்க அம்மா செத்து போச்சு ஆனால் நீங்கள் பேசுகிற டைலாக்கு வந்து எல்லோரும் மியூசிஷியன் தான் கை தட்டி ரசிக்கிறான் சிரிச்சுக்கிட்டு இருக்கான் நான் அந்த அழுகிற கேரக்டருக்கு மியூசிக் போடுறதா சிரிக்கிற கேரக்டருக்கு மியூசிக் போடுறதா எப்படி போடுறதுனே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த நாட்டில் முக்கியமான ஒரு இடத்துல வந்து அவன் நிறுத்திகிட்டு கேட்டார் அப்புறம் நான் ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரியே போடுவேன் ரெண்டுக்கும் மீடியா இருக்கிற மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அப்புறமா ரீரி கேட்டிங்க பண்ணியிருந்தார் சில நாங்கள் காமெடினா காமெடிக்கு வந்து தனியாக வாட்சிட்டு போயிடலாம் பேத்தாஸு லவ் அது இதுக்கு அந்தந்த மூடுக்கு பண்ணலாம் இப்போ என் படங்களில் அதெல்லாம் மாறி மாறி வந்துடும் திடீர் திடீர்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் டக்குன்னு லேசாக ஆஃப் சென்டிமெண்ட் வந்துடும் அப்புறம் சென்டிமெண்ட் சீனாக இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து காமெடி அப்படிங்கிறது வரும் ஸோ ராஜ்குமார் வந்து இந்த படத்தில் வந்து பெஸ்ட்டு சமாச்சாரமாக என்ன அப்படின்னா அவருடைய ரியல் லைஃப்லேயே என்னென்ன பட்டாரோ அதை போகிறான் சீனாக பண்ணிக்கிட்டாரு அதில் அந்த பாட்டி எல்லாம் வந்து நடிக்க வச்சிதுங்கிறது இருக்க அது ஒரு பெரிய விஷயம் அவங்கெல்லாம் வந்து ஏன்னா வந்து சினிமாக்குள்ளே வரும்போது எங்கள் பாட்டி இதெல்லாம் செப்பர்த்திக்கினே கூட்ட விடும்பாங்க என்னென்ன சினிமான்னா அது பிடிக்காது என்ன அதெல்லாம் மனுஷன் செய்கிற வேலையாங்கிற மாதிரியே வந்து சினிமா மேலே இருக்கிற ஆர்வம் வந்து பார்க்குறதுக்கு ஓகே வழி அது ஒருத்தர் போகிறான்னு சொன்னோம்னா ஒத்துக்கவே மாட்டாங்க எங்கள் அண்ணன் எல்லாருமே பெல்ட் எடுத்துக்குவாங்க நான் இது எல்லாத்தையும் தாண்டிக்கிட்டு எனக்கு இது தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்ததுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் எங்கள் பாட்டியிலேருந்து எல்லாருமே சமரசம் ஆகிட்டாங்க எங்கள் அண்ணன் அண்ணன் எல்லாருமே சமரசம் ஆகிட்டாங்க அதுக்கப்புறம் படம் எடுக்கும்போதெல்லாம் அவங்க வந்து பார்த்துட்டு ரொம்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கமெண்ட் கொடுப்பாங்க சின்ன வீடு பாட்டுக்கிட்டு எங்கள் பாட்டி என்னை திட்டு திட்டு திட்டிடுச்சு ஏறா படம் அப்படின்னா என் நல்லதானு பாட்டி எடுத்துருக்கேன் நல்லது என்ன நல்லது தானே உங்கள் அம்மாவில் குண்டு இல்லையா பொண்டாடி கொஞ்சம் குண்டுங்கிறதுக்கா எங்கே வேணால் ஊர்மையாக போயிடுறா அப்படின்னா படத்தில் நான் நடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு தாக்கம் நான் தான் கதை எழுதுனேன் நான் தான் டைரக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அது அவங்களுக்கு இதே கிடையாது நீ நடிகனா வந்து கரெக்டாக இல்லை வைஃப் இருக்கும்போது நீ எப்படி அது கொஞ்சம் குண்டுங்கிறதுக்காக எப்படி நீ இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படி இப்படின்னா அவங்களுக்கு புரிய வைக்க முடியல என்னால் அதோட நிறுத்திருந்தால் பரவாயில்ல எடுக்கிறதுக்கு எடுக்கிறதுக்குனால முதல்ல எங்கிட்ட கதையை அப்படின்னு எங்கள் பாட்டி அந்த மாதிரி ராஜ்குமார் கதையை சொல்கிறதுக்கா நிறைய இடத்துக்கு போக இல்லையா நான் வந்து முதல் கண்டிஷனே சினிமா எடுக்கும்போது டைரக்ஷன் பண்ணும்போது என் ப்ரொடியூசர்க்கு முதல் கண்டிஷனே நான் யாருக்கிட்டையும் போய் கதை சொல்ல மாட்டேன் அதுக்கு சம்மந்தோன்னா என்னை டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணுங்கள் இல்லை ஃபைனான்சியர் வர்றாரு டிஸ்ட்ரிபியூட்டர் வராது இவங்க வர்றாங்க அவங்க வர்றாங்கன்னு சொன்னோம்னால் அவங்ககிட்டயெலாம் கதை சொல்லணும் என் மேல் நம்பிக்கை இருந்தால் என்னை டைரக்டரை போட்டு எடுங்க ஆனால் நான் யாருக்கிட்டேயும் வந்து கதை சொல்ல மாட்டேன் படம் வந்து கடைசியில் பார்க்க சொல்லுவேன் படம் வந்து நம்பிக்கையாக அவங்களுக்கு பார்க்குற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது அதை அது வந்து ராஜ்குமார்லாம் அப்படி சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு தேடிக்கிட்டு தான் போயிட்டுருந்தேன் எனக்கு அந்த வாய்ப்பு என்னென்னா எங்கள் டைரக்டனுடைய படம் மூணு படமும் கண்டினியூஸாக சக்ஸஸ் ஆனதுனால எனக்கெல்லாம் வந்து அந்த நம்பிக்கைங்கிறது வந்துருச்சு நம்பிக்கை வந்தாலும் கூட அதுக்கு வந்து ஆட்கள் இப்போ அவர் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா இப்போ அதிகமாக என்கிட்ட பேசும்போது சொல்லிட்டு இருந்தார் அவர் சியாட்டரில் என்ன மீட் பண்ணது ஃபோட்டோ எல்லாம் காமிச்சு நான் தமிழ் சங்கத்துக்கு போனதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தார் அவர் வந்து எவ்வளோ தூரம் வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் ஆட்களை எல்லாம் பிடிச்சி இண்டிவிஜுவலாக வந்து ப்ரொடியூசர்களை எல்லாம் அவர் கரெக்ட் பண்ணிக்காரு அப்படிங்கிறது பெரிய சமாச்சாரம் அப்புறம் பஸார் நம்ம திருநோவகரச அவர் இந்த படத்தை அவங்கக்கிட்ட எப்படியாவது அவங்கள வர வைக்கணும் அப்படிங்கிறத வந்து அது எவ்வளோ சிரமப்பட்டு அவங்கள வந்து இந்த படம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஸோ அதை உண்மையிலேயே சினிமாவில் இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி வந்து கமர்ஷியல் மைண்டாக தான் பார்ப்பாங்க என்னென்னா போட்ட காசு வருதா அதுக்கு உத்தரவாதம் இருக்கா அப்படிங்கிறது தான் எல்லோருமே பார்ப்பாங்க நல்ல படம் எடுத்தால் கூட சில நேரங்களில் வந்து கையை கடிச்சிட்டுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால இது ஜனங்கிட்ட போகுமா போகாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும் ஜனங்கிட்ட போகிறது அப்படிங்கிறது போனால் தானே தெரியும் அது நல்லா இருக்கா இல்லையாங்கிறது போகாமையே எப்படி தெரியும் ஸோ அதனால் இது வந்து அவங்க வந்து அந்த பாட்டி இவங்கெல்லாம் வந்து நடித்தது அந்த ரியலாக இருக்கக்கூடிய சில ப்ராப்ளங்கள் அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு அந்த கதையோடு ஒட்டி வந்து இவங்க பார்த்து இல்லையே அது தான் இருக்குது அங்கங்கே சிரிப்பு இருக்குது அங்கங்கே சென்டிமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து இந்த ஆஹா டீம் வந்து பார்த்து செலக்ட் பண்ணுறதுங்கிறது இருக்குது அதுதான் கிரேட்டு அதனால தான் வந்து இந்த ஆஹா ஃபைண்டுங்கிறதுல ஃபஸ்ட்டு படமாக வந்து ஒரு நல்ல படம் பயோஸ்கோப்புங்கிற ஒரு படத்தை வந்து ஃபஸ்ட்டு படமாக செய்கிறாங்க அந்த ஃபஸ்ட்டு படமாக அளவுக்கு படமும் வந்து ராஜ்குமார் வந்து நல்லா சிரமப்பட்டு அந்த ரியல் லைஃப்பில் இருக்கிற கேரக்டர்ஸே எல்லாத்தையும் பிடிச்சி போட்டு பண்ணனா ஏன் கதைகள் அந்த பாட்டில் பார்த்தா முன்னால் எல்லாம் அழுதுருக்கிற பாட்டியெல்லாம் இருக்காங்களே எல்லாமே ஒரிஜினலாக அந்த ஊருக்காரங்க கூப்பிட்டு என்ன பண்ணும் பாக்கியோ அப்படின்னா இல்லை கொஞ்சம் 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 அப்படியே அழுதுட்டு உட்காண்டிருக்குன்னு நீங்கள் முன்னால் அப்படின்னா எதுக்கு அழுகுறதுன்னு எப்படி அழுகுறதுன்னு கேட்டால் இல்லையும் கண்ணில் போட்டோம்னா எரிச்சலாக அதுலேயே வந்து அழுதுட்டு உட்காண்டிருக்கேன்னு சொல்லி கிளிசின் கொஞ்சம் குடியாக எல்லாத்துக்குன்னா ஐயோ ஐயோ அது என்னத்தை போட்டது இவ்வளோ தூரம் எரியுதுன்னு பெசாம உட்காந்து அப்படியே பாருங்கள் நாங்கள் பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த அந்த மாப்பிள்ளைக்கு தோளா வந்தவனை வந்து கூப்பிட்றது ஏப்பா ஒரு நல்ல பையனாக கூப்பிட்டு வரது இல்லையா மாப்பிள்ள இப்படியாக கூப்பிட்டுருவாள்னு சொல்லி சொல்லுவாங்களே அதெல்லாம் வந்து ரியல் கேரக்டர் இப்போ நான் கோபிகா தான் மறுபடியும் ஷூட்டிங்கு போகும்போது அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் இவங்கெல்லாம் வந்துருப்பாங்க இல்லையா அவங்களுக்கு அந்த குழந்தைகள்லாம் பார்த்ததில்ல சினிமாவில் வந்து இப்போ அங்கே வில்லேஜுகளில் சில நேரங்களில் ஃபோட்டோ கூட எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க இப்போ இந்த படம் வந்து பார்க்கும்போது அந்த பாட்டு போட்டோம்னா இதே இதுதான்டா அவங்க அப்போ தான் அவங்க அவங்க இவங்கன்னு சொல்லி எல்லாம் காமிக்கிறது இருக்க அதில் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அவங்க வந்து காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க அந்த மாதிரி விளக்கு வச்ச நேரத்தில் பாட்டில் என் அஸ்டன்ட்டு பவானி அவங்க தாத்தா பாட்டி அந்த ஓப்பனிங் சீனுக்கு அந்த விளக்கு வச்ச நேரத்தில் பாட்டு கொடுக்குறதுனால அந்த சோறு விட்டுறதுக்கு அந்த ஒரிஜினல் தாத்தா பாட்டி இது பண்ணால் முதல்ல பாட்டியெல்லாம் ஓகேச்சு தாத்தா வந்து அட பரிசல்ல இங்கே உள்ளே வந்து அவ்வளோ தூரமெல்லாம் நான் வரமாட்டேன் நான் போ அப்படின்னு சொல்லி சொல்லி நீ போய்ட்டு வா அப்படின்ட்டுச்சு அப்புறம் பாட்டி கூப்பிட்டா அவர் இல்லாமல் நான் மட்டும் வந்து யாருக்கோ சோர் விட்டுறதுக்கு நான் எங்கே வர்றேன் அப்படின்ட்டு அதில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேர்ட்டையுமே ஒரிஜினல் பேரையே வந்து கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு போய் கடைசியில் ஷார்ட் எடுத்தோம் ஸோ அந்த மாதிரி ரியல் கேரக்டர்ஸ்ஸு சினிமாவில் பார்க்கும்போது கல்லாப்பட்டி சிங்கானமாரிலாம் அவர் ஏன் அவ்வளோ தூரம் இருந்ததுன்னா எனக்கு தத்ரூபமாக அந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் எல்லாம் இருக்காங்க சூர்லா சித்திரங்கள் அதே மாதிரி அந்த டெய்லர் கேரக்டர்லாம் பார்த்தோம்னா ஒரிஜினலாகவே அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிற கேரக்டர்ஸ் இருக்கான் ஸோ இதெல்லாம் சினிமாவில் வைக்கும்போது கண்டிப்பாக ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோ நம்பிக்கிறான் ஆனால் என்னென்னா டேஸ்ட்டு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் சில பேத்துக்கிட்ட சில கதை சொல்லும்போது இது என்ன சார் இது இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படிமா படமாக வந்து பார்த்தா தான் அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஸோ அதனால தான் நிறைய பேர் போய் கதை சொல்ல போகும்போது மாட்டிட்டு முழிக்கிறதுக்கு காரணமே என்னென்னா அவங்க வந்து டேஸ்ட் ஒன்றா இருக்கும் இவங்க கதை சொல்ல போகிறவங்க ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பான் இது கண்டிப்பாக ஜனங்கிட்ட போய் சேரும் அப்படின்னு நம்பிக்கையாக இருப்பான் அது சிங்க் ஆகிறது சில நேங்களில் ஈஸியாக இருக்கும் சில நேங்களில் கஷ்டமாகவும் போயிடும் அதனால் ராஜ்குமாரை பொறுத்த வரைக்கும் அதீமான்மார ஆட்கள் இவங்க இவங்கெல்லாம் வந்து இருந்ததுனால இந்த ஆஹா டீம் கிடச்சிதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது இது வந்து இவங்களுக்கு மட்டும் கிடைச்சதா இல்லை நான் சொன்ன மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே வந்து சின்ன படம் எடுக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்குது ஸோ அதுக்கு வந்து ஸ்பெஷல் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ராஜ்குமார் படத்தை பற்றி நான் பெருசாக ஒன்றும் சொல்லணுங்கிறது இல்லை ஏன்னா படமே வந்து ரியலிஸ்டிக்காக இருக்குது எல்லோரும் அங்கங்கே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க பாட்டி கீட்டி எல்லாமே அவங்கவுங்க நடிக்கும்போது ஜனங்க ப்ரெஸ் அந்த அந்தளவுக்கு இருந்தது ஸோ அதனால் நீங்கள் ஒரு இடம் மட்டும் நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிட்டேன் என்னென்னா இந்த ஜோசியத்தை பற்றி சொன்னீங்க இல்லையா அது எல்லாருமே அப்படி தப்பான ஆட்கள் இல்லை அதை வந்து நீங்கள் அந்த அந்த ப்ரொஃபஷனே அப்படின்னு சொல்லி எங்கே ஒரு இடத்துல பாயிண்ட் பண்ணியிருக்கலாம் ஏன்னா எல்லாத்துலேயும் நல்லது கெட்டதுங்கிறது இருக்குது இப்போ இதெல்லாம் சாமி மாற கடைசி வரைக்கும் சர்ச்சைக்குரிய பிரச்சனை தான் ஜோசியங்கிறது சர்ச்சைக்குரிய பிரச்சனை தான் ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஜோசியத்தில் வந்து கணக்கு அந்த கணக்கு மேத்ஸ் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு சில பேர் சொல்லுவாங்க அந்த மேத்ஸின்னு சொன்னது இவங்க எப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னோம்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் நான் இப்போ முந்திர நாலு நாளைக்கு முன்னில கூட இருந்தேன் முரளி வீட்டில் வந்து என்னோடய அசிடண்ட்டு தான் தமிழ் சிட்பே அவர் வந்து கட்டமெல்லாம் பார்த்து அதெல்லாம் சொல்லுவார் முரளி வீட்டுக்கு போனப்போ முரளிக்கே அவங்க பையனுக்கு யாருக்கோ பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி ஜாதகமெல்லாம் எடுத்து நிட்டுனப்போ இவர் அப்படியே பார்த்துக்காரு அவங்க பொண்ணு அவங்க என்னென்ன அந்த பொண்ணுக்கு சுத்தமாக படிப்பே வராது இது தேர்தே தேராது எப்படி கல்யாணம் முடிச்சுட்டா விட்ற போகிறோம் அப்படிங்கிற லெவலில் அவங்க நினச்சிருந்தேன் இவர் போய் இவங்களுக்கெல்லாம் பார்த்துக்கும்போது போது இது பொண்ணு சாதமாக ஆமாண்ணே இந்த பொண்ணு டாக்டர் ஆகுங்க அப்படின்னு ஏ இது எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் தேர்றது ரொம்ப கஷ்டம் இல்லை விளையாடுறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வீட்டில் நம்பலையா அவர் வந்து டாக்டர் ஆகுன்னு சொன்னார் உண்மையிலே அந்த பொண்ணு டாக்டர் ஆகிடுச்சு அதுக்கப்புறம் என்னென்னா எப்படி சிற்பி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா சார் இது ஒரு கணக்கு தான் சார் அதனால் வந்து சில விஷயங்கள் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது நான் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஜாதகம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சொன்னேன் ஆனால் எல்லோரும் அந்த மாதிரி கட்டிக்கிற தினமும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இதை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கவும் நிறைய பேர் இருக்காங்க நீங்கள் சொல்லும்போது அந்த மாதிரி ஆட்களை மட்டும்தான் நம்ம மென்ஷன் பண்ண மாதிரி இருக்கணும் ஏன்னா அதில் வேறு மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா ஸோ ஆனாலும் படத்தில் வந்து அந்த மெசேஜுங்கிறது வந்து கடைசியில் அந்த குழந்தைகள்லாம் பேசுகிற மெசேஜ் இருக்க அது வந்து ரொம்ப கன்வீன்சிங்கான மெசேஜாக இருந்தது தப்பு பண்ணுறவங்க எல்லாருமே இதனால் எத்தனை பேர்த்துக்கு ஒரு இது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதே மாதிரி அந்த இடமும் அவங்க சொல்லும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டுருந்தாலும் அந்த பொண்ணு வந்து கல்யாண பொண்ணு வந்து அவருக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கில் சொல்லும் போது உங்கள் ரியாக்ஷன் அதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப டச்சிங்கான விஷயங்கள் ஸோ இந்த படம் கண்டிப்பாக ஜனங்கக்கிட்ட கண்டிப்பாக அதை ஏன்னா அவங்க வர வைக்கிறது தான் கஷ்டம் வந்துட்டாங்கன்னா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அவங்க சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி படம் பார்ப்பாங்க அதுக்கு உத்தரவாதமாக நிறைய சீன்ஸ் அந்த மாதிரி சீன்ஸ் இருக்குது ஸோ ஆஹாவுக்கு மீண்டும் ஒரு முறை அவங்க ஃபைண்டுன்னு ஒன்று ஆரம்பித்ததுக்கு அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்தேன் அவங்களும் இந்த புது வருஷத்தில் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அவங்களுடைய லேண்டிங்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்களால நிறைய பேர் இன்னும் நிறைய பேர் ராஜ்குமார் மாதிரி எல்லோரும் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் இது பண்ணுவாங்க பத்திரிகையாளர் அவங்களுக்கு வந்து ப்ரெஸ்ஷோவுக்கு வந்து போடுறதுங்கிறதெல்லாம் இப்போ ரேர் ஆகிப்போச்சு எங்கேயா தேட்டரில் பார்த்துக்கோங்கிறன்னு சொல்கிறாங்கட ஒளியே முதல் நாளே படம் போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப ரேர் ரேராகிப்போச்சு ஏன்னா அந்தளவுக்கு படங்கள் எடுக்கிறவங்களுக்கும் ஒரு பயம் இருக்குது எதாவது தப்பாகி போகுமா அதா ஆகி வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நல்ல படங்கள் இருந்ததுன்னா சின்ன படமாக இருந்தால் கூட அவங்க தான் வளர்த்தி விடுறது அவங்க வந்து எழுதுறது தான் வருது இப்போ ஒரு கேபிள் சங்கரட்ட வந்துன்னு கேட்டாங்க என்னங்க இது ரிலீஸ் மூணாந்தேதிங்கிறீங்க என்னங்க இதுன்னு இல்லை இல்லை அது கொடுக்குறதெல்லாம் கொடுத்துட்டு தான் சார் இருக்கேன் நான் ஃபீட் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் நிறைய பேர் அதை பார்த்துக்கிட்டு இது பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னா ஏன்னா சில படங்களுக்கு அது ரொம்ப தேவை கொஞ்சம் ஆடியன்ஸ் ரெடி பண்ணி தயார் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரிலீஸ் பண்ணது தான் நல்லாயிருக்கும் அதனால் தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு அதுக்கு உண்டான வேலைகள் இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குது அதனால் கரெக்டாக இன்னும் ஏதாவது ஒன்று பண்ணி கிண்ணி பண்ணணும் என்ன நிக்கிள் ஏதாவது இருக்க நீ ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருப்போ நிக்கிள் மாதிரி சுறுசுறுப்பான ஆட்கள்லாம் பக்க பல்லமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க எனக்கு இங்கே வர்ற வரைக்கும் நிக்கிள் வர்றது எனக்கு நிக்கிள் தான் பிஆர் தெரியாது எனக்கு அவர் தாஜ்நூ கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் நான் வந்துட்டேன் துணி மாற்றாமல் அதே துணி நிற்கிறாரு எனக்கு டவுட்டு வந்து இன்னும் ரெண்டு ட்ரெஸ்ஸாக அது மாற்றிருக்கணும் மாற்றாமிக்கிறார்கிறது ஸோ பத்திரிகையாளர்கள் கண்டிப்பாக அவங்களுடைய நல்ல ஆதரவை வந்து இவங்களுக்கு த படத்துக்கும் கொடுக்கணும் இந்த பயோஸ்கோப் படத்துக்கும் கொடுக்கணும் அதே மாதிரி வந்து தமிழுக்காக வந்து இவ்வளோ தூரம் ஒரு சர்வீஸ் மென்டாலிட்டியோட ஆஹா ஃபைன்னு சொல்லி இதை ஆரம்பிக்கிறாங்க அவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்